நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இவங்க ஃபேமஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்டிகுலர் யூனிக்கான வெஹிக்கிள்ஸ் எடுத்து வந்து உடனுக்குடன் வந்து சொல்கிறது வந்து கொடுப்பாங்க.
இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் சூப்பராக கிடைக்கும், top end model. Tamil twenty four சேனலுக்காக சப்ஸ்கிரைப் காண்டி ரேட்டு எல்லாமே கம்மியாக தான் போடுவோம். கம்மியாக போட போய் தான் உடனே உடனே சோல்ட் ஆகுது.
வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக வந்து பாருங்கள், ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து ஓடி இருக்கு.
சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான அப்டேட்டில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சிலேருந்து நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க ரவீனா. இன்றைக்கி ஒரு சூப்பராக தரமாக ஒரு வண்டி வந்திருக்கு, வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருந்தாப்புல. அதான் டேரெக்டாக வந்திருக்கோம். இந்த வண்டியை பற்றி நம்ம சொல்கிறத விட அண்ணா வந்து இப்போ டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. அது மாதிரி ஏன்னா அந்த ஒரு சின்ன ஒரு கேப்
வண்டிலாம் நிறையா நிற்கிது. எர்டிகா சிங்கிள் ஓனர் இருக்குது, சபாரி இருக்குது, எல்லாமே ஒர்க் ஷாப் வேலை சின்ன சின்ன வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது, டிலே ஆகிட்டு இருக்குது.
ஏ நம்ம போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் இல்லையா?
ஆமாம், வருதுன்னு சொல்லியிருந்தோம். இந்த அதேமா நெக்ஸ்ட் வீக்கில் வந்துடும், எல்லா வண்டியுமே வந்துடும்.
ஓகே,
இப்போ பார்க்குறது வந்து ரெனால்டு scala, மதுரை நம்பரு, வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரு நாற்பத்தி நாலு நாற்பத்தி நாலு. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் சூப்பராக கிடைக்கும், டாப் அண்டு மாடலு, ரெண்டு ஓனர் தான்.
இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா A C, power steering, power windows, alloy wheel, button start, reverse camera, touch screen audio சிஸ்டமே பார்த்தீங்கன்னா ஒரு டென் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டுருக்காங்க. இன்டீரியர்லாம் வேறு லெவலில் உங்களுக்கு ஸ்பேஸ், பெரிய லெவலில் ஸ்பேஸ் வேணும், டிக்கி ஸ்பேஸ் நல்லா இருக்கணும். அது மாதிரி இவங்க ஃப்ரெண்டு ரெண்டு புது டயர் வந்து அண்ணா வந்து எடுத்து போட்டிருக்கா சொல்கிறாங்க. நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம், வண்டி வந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து டீட்டெயிலாக கேட்டோம், டயர் நாங்கள் தான் எடுத்து போட்டிருந்தோம் அப்படின்னாங்க.
ஆமாம்,
வண்டி ஓட்டியுமே பார்த்தோம், செம்ம ஃபீல், கம்பேக்டாக இருக்குது. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்க போகிறோம். வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணுங்கள், வெஹிக்கில் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக குயிக்காக உடனே வந்து ஷோல்டர் பண்ணிக்கோங்க. இந்த ஏன்னா இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா வண்டி கண்டிப்பாக குயிக்காக ஷோல்டர் ஆயிரும். ஏன்னா இவங்க ஃபேமஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பர்டிகுலர் யூனிக்கான வெஹிக்கிள்ஸ் எடுத்து வந்து உடனுக்குடன் வந்து ஷோல்டர் வந்து கொடுப்பாங்க. லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தென்காசி டு திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்டில் பாவூர்ச்சத்திரம் அப்படிங்கிற இடத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு கீழ்ப்புறமா கிளப்பாவூர் விளக்குன்னு சொல்லி வரோம். அதுக்கு கீழ்ப்புறமா எங்கள் ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியை ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரெனால்ட் scala இதனுடைய மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த ஃப்ரண்ட் சைடு லுக் பாருங்களேன், இந்த ஃப்ரண்ட் சைடு டிசைன் ரொம்ப யூனிக்காக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். அது மாதிரி நம்பர் பாருங்களேன், மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது, ஃபார்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி ஃபோர், நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. சைடு லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேர்ல் ஒயிட் கலரில் இருக்குது. வண்டி பாடி அவுட்லைனில் சிங்கிள் ஸ்க்ராச்சஸ் டென்ட் எதுவுமே இல்லை, நல்லா நீட்டாக இருக்குது, அப்படியே பல பலன்னு இருக்குது. ஃப்ரண்ட்டு ரெண்டு டயர் அவங்க சொன்ன மாதிரி பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டியில் இன்சூரன்ஸ், அதாவது கம்ப்ரிஹென்சிவ் இன்சூரன்ஸ், ஃபுல் இன்சூரன்ஸ் வந்து லைவாக இருக்குது. சைடு லுக்லாம் பாருங்கள், ஒரு ஜென் ஒரு நீட்டாக ஒரு ஜென்டில் ஜென்டிலாக வச்சு ஓட்டியிருக்கிறாங்க. பேக் சைடு டயர் பாயிண்டோட வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கான்டினென்டல் டயர் வந்து போட்டுக்கிறாங்க.
இதனுடைய வியூ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் இருக்கும். வண்டி பேக் சைடு வியூ பாருங்கள். டிக்கி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். ரியர் டிஃபாக்கர்ஸ் வந்துடுது. அந்த பேக் ஸ்பேஸே எப்படி நிற்கின்னு பாருங்கள். சஸ்பென்சர் குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்குது. வண்டி நான் ட்ரைவ் பண்ணி பார்த்தோம், நல்லாவே வந்துருக்குது. எல்லா டயருமே அப்படி தாங்க இருக்குது. எல்லா வீலுமே அலாய் வீல் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும். ஸோ கீயை கிட்ட வச்சு ஜஸ்ட் இந்த ஃபெதர் டச் ஓப்பன் சொல்லுவாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா அப்படியே அப்படியே ஸ்மூத்தாக ஓப்பன் ஆகுது. அந்த டோர் குவாலிட்டிலாம் வேறு லெவலில் இருக்குது. அதாவது ஒரு ஃபோர்டாக இருக்கட்டும், அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த அந்த டோரோட வெயிட் எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியாக இருக்கும். பாடி குவாலிட்டி அந்த மாதிரி வந்துருக்கும். அப்படியே ரோட்டில் ஒரு நூறு நூற்றி இருபதில் போனாலும் அசராமல் போகும். நாலு விண்டோஸ் பவர் விண்டோஸ் வந்துருக்குது. ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். A C, power steering, power windows, steering mounted audio control, dual airbag வந்துடுது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கீ வந்து இவ்வளோதாங்க. கீயை வச்சுட்டு நம்ம இப்போ பட்டன் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் லைவாக வந்து பாருங்கள். ஒரு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வந்து ஓடி இருக்குது. ஆடியோ சிஸ்டம் பாருங்கள். நம்ம சொன்ன மாதிரி டென் இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் போட்டுக்கிறாங்க. எல்லாமே ப்ராப்பர் ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த ரெனால்ட் ஸ்கேலாவோட இன்டீரியரில் தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி ஒரு scala வந்து போட்டிருந்தோம். அதோட வீடியோ வந்து யூடியூப்பில் ப்ளே பண்ணியிருக்கோம். கிளாரிட்டி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க. செம்ம கிளாரிட்டி, செம்ம குவாலிட்டியாக வந்து வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டு இருக்கு. ஆடியோவும் அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருக்குது.
வண்டி கீழே உள்ள வச்சுட்டு பட்டன்.
இருக்குது. ஏசியை பொறுத்தளவுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசிங்க. ஏசிலாம் செம்ம சில்னஸ். நம்ம இப்போ வீடியோ எடுக்க வரும்போது நம்ம தான் ட்ரைவ் பண்ணிட்டு வந்துருந்தோம். ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. சீட் கவர்ஸ் எல்லாமே ஃபுல்லி லெதரில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட், நூடுல்ஸ் மேட் போட்டுக்கிறாங்க. இன்டீரியர் இந்த இரண்டாயிரத்தி பதிமூணில் இவ்வளோ குவாலிட்டியாக அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்கும். ரியர் ஏசி உங்களுக்கு கால் பக்கம் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ் எல்லாமே வந்து லைவாக வந்து பாருங்கள். பேக்கில் இருந்து இன்டீரியர் வியூ, டாப் அப்போசரோட வியூ, உங்களுக்கு வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம சேனலை பொறுத்தளவுக்கு எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீட்டாக க்ளீனாக எல்லா வீடியோவுமே வந்து காமிச்சிருவோம். இப்போ வண்டியோட பூட் ஸ்பேஸையும் அப்படியே உங்களுக்கு வந்து காமிச்சிடறேன், எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். வாங்க அப்படியே பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம். ஸோ இதிலே பார்த்தீங்க அப்படின்னா பட்டன் கொடுத்துருக்குறாங்க. ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா ஓப்பன் ஆயிடுது. உள்ளே பாருங்கள், டிக்கி ஸ்பேஸ் இதிலே ரெண்டு மூணு பேர் உட்காந்துக்கலாம் போல். எவ்வளோ லக்கேஜ்னாலும் வச்சுக்கலாம். ஸ்டெப்னி பாருங்கள், ஸ்டெப்னியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். அந்த டிக்கி ஸ்பேஸுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. ப்ளஸ் அது நல்லா நீட்டாகவே வந்திருக்கு. இந்த வண்டி நீங்கள் ஓவரால் பார்த்தீங்கன்னா அந்த அந்த லுக் வைஸ் பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கப்பல் மாதிரியான ஒரு லென்த்தியான ஸ்பேஸ் கொண்ட வண்டி. இந்த வண்டிக்கான பட்ஜெட்டை இப்போ ரவியநாட்டை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த கப்பல் மாதிரி இருக்கக்கூடிய இந்த வண்டிக்கு என்ன ப்ரைஸ்னா சொல்ல போகிறோம்?
டீசல் வேரியண்ட்டு, மைலேஜ் எல்லாம் இருபது கிலோமீட்டர் கிடைக்கக்கூடிய வண்டி.
எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கண்டிப்பாக வேணும். இந்த டைம்
நம்ம தமிழ் டுவெண்ட்டி ஃபோர்ஸில் தான் எல்லா வீடியோவும் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் சேனலுக்காக சப்ஸ்கிரைப் தாண்டி ரேட்டு எல்லாமே கம்மியாக தான் போடுவோம். கம்மியாக போட போய் தான் உடனே உடனே சோல்ட் ஆகுது.
ஒரு எர்டிகாலாம் போட்டால் உடனே ஒரே நாள் தான் உடனே வந்து சோல்ட் அவுட் பண்ணிட்டாங்க.
ரே குவாலிட்டியும் அதுக்கு தந்தாலும் இருக்கும், ரேட்டுக்கு தந்தாலும் குவாலிட்டி இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், அந்த குவாலிட்டி எப்படி இருக்குது, ரேட் எப்படி சொல்கிறோம் என்னன்னு நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள்.
இது ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு டு மூணு லட்ச ரூபா வரை ஃபைனான்ஸ் கிடைக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான். உங்களுக்கு நாற்பதாயிரம் தான்.
மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் தான்.
சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ்க்கு மேலே லோன் வாங்கி கொடுத்துடலாம்.
குறைஞ்சே பார்த்தீங்கன்னா மூணு எண்பது, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் அந்த ரேஞ்ச் வந்து இப்போ சொல்லிட்டு இருப்பாங்க. இவங்க கேட்குறதே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் கிடையாது, இதுலேயும் நெகோஷியபிள் இருக்குது. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் சொல்லுங்கள், இன்னுமே ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு வந்து வண்டி வந்து எடுத்துக்கலாம். டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கொடுக்கக்கூடிய வண்டி, எல்லா எல்லாமே இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் தாராளமாக வண்டி வந்து எடுக்கலாம். ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதாவது எடுத்து வண்டி எடுத்து ஒர்க் ஷாப் கொண்டு போயிடக்கூடாது, அந்த மாதிரி கண்டிஷனில் வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூம் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கு தான் பார்த்து பார்த்து ஒவ்வொரு ஷாப்பாக வந்து ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு காரும் உங்களுக்காக உங்களுக்கான தேடல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் நாங்கள் வந்து தேடி தேடி வந்து வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நிறைய அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்குது. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.
நன்றி.